Welcome to KEYHUB. இன்றைக்கி அன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, அன்னிபேசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி இயக்கமும். அன்னிபேசன்ட் வந்து யாருன்னா, அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க இல்லை, அவங்க அயர்லாந்து சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன்னாட்சி இயக்கத்தை, அதாவது த ஹோம் ரூல் லீக் அப்படின்னு தொடங்கிய இது இவர் தான். அகில இந்திய அளவில் வந்து தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து சென்றார். இச்செயல் திட்டத்தில் யாரெல்லாம் கூட இருந்தாங்கன்னா, ஜிஎஸ் அருண்டேல், பிபி வாடியா மற்றும் சிபி ராமசாமி இவங்கெல்லாம் வந்து துணை இருந்தாங்க. இவர்கள் கூறிய தன்னாட்சி ஆங்கில அரசிடம் ஓரளவிற்கான விசுவாசத்தையே கொண்டிருந்ததாக அமைந்தது. அப்போ வந்து தன்னுடைய திட்டத்தை வந்து மக்களிடம் கொண்டு செய்வதற்கான அன்னிபெசன்ட் நியூ இந்தியா, காமன்வெல்த் அப்படிங்கிற ரெண்டு வந்து பத்திரிகையை வந்து தொடங்கினாங்க. அப்போ ஒரு இது என்ன சொல்கிறாங்கன்னா, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு அன்னிபெசன்ட் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னிபெசன்ட் வந்து பிணைத்தொகையை தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார். அதுக்கப்புறம் அன்னிபெசன்ட் விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம் அப்படிங்கிற ரெண்டு புத்தகங்களையும் சுயேட்சை குறித்த துண்டு பிரசுரத்தையும் எழுதினார். அதுக்கப்புறம் இவர் வந்து ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டாங்க. திருப்பி வந்து கையெழுத்து போராட்டம் அப்படிங்கிறது மூலயமா அன்னிபெசன்ட் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டார்.